தமிழ்நாட்டில் இருபது எம்எல்ஏ தொகுதிகள் காலியாக இருக்கின்றன. முன்னாள் முதல்வரும் திமுக தலைவருமான கருணாநிதியின் திருவாரூர் தொகுதி இதில் ஒன்று. இந்த திருவாரூர் தொகுதிக்கு இடைத்தேர்தல் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய தேர்தல் ஆணையம் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. வரும் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இங்கு இடைத்தேர்தல் நடைபெற இருக்கிறது. புதிய வருடமான இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடத்தின் ஆரம்பத்திலேயே தேர்தல் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது தமிழக அரசியல்வாதிகளை உற்சாகப்படுத்தி இருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் ஜனவரி மாதம் பத்தாம் தேதியோடு வேட்புமனு தாக்கல் நிறைவு பெறுகிறது. பதினொன்றாம் தேதி வேட்பு மனுக்கள் பரிசீலனை செய்யப்படுகிறது. பதினாலாம் தேதி அன்று வேட்பு மனுக்கள் தேவையில்லாத வேட்பு மனுக்கள் வாபஸ் பெறப்படுகிறது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்று திருவாரூர் தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. முப்பத்தி ஒன்னாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. இந்திய தேர்தல் ஆணையம் முறைப்படி அதிகாரப்பூர்வமாக இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளதால் தேர்தல் நடத்தை விதிகள் உடனடியாக அமலுக்கு வருகிறது. ஜெயலலிதா இறந்து போனதால் ஆர் கே நகர் தொகுதியில் இடைத்தேர்தல் நடத்தப்பட்டு அங்கே டிடிவி தினகரன் எம்எல்ஏவாக வெற்றி பெற்று பரபரப்பை ஏற்படுத்தினார். அதையடுத்து கருணாநிதியின் தொகுதியான திருவாரூர் தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழக அரசியல் களத்தை சூடுபடுத்தி இருக்கிறது. திருவாரூர் இடைத்தேர்தலில் வெற்றி பெறப்போவது திமுகவா, அதிமுகவா அல்லது டிடிவி தினகரனா? நடிகர் கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் இங்கே போட்டியிடுமா? ஆர் கே நகரில் போட்டியிட்ட ஜே தீபா இங்கே போட்டியிடுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். எங்களது உடனடி அப்டேட் வீடியோக்கள் உங்களை வந்து சேரும்.